வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் 1ஆம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் 3 ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் 12ஆம் வீட்டில் குரு பகவானுடன் உள்ளார். இந்த மாதம் 15ஆம் தேதி உங்கள் ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகும். ராசிநாதன் வலிமையாக இருப்பதனால் உடலில் இருந்த பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாம் சரியாகும். மனக்குழப்பம் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதும் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருந்தது. அந்த நிலை தற்போது மாறும். முடிவுகளை எடுப்பதில் நல்ல தெளிவும் நம்பிக்கையும் உண்டாகும். எண்ணியிருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஏற்கனவே உங்களை சுற்றி ஒரு நண்பர் கூட்டமே இருந்திருக்கும். தற்போது இன்னும் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். 4ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவால் அம்மாவின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள், தேவையற்ற அலைச்சல்கள் இருந்திருக்கும். வண்டி, வாகனம், நிலம், வீடு வாங்குவதில் தடை இருந்திருக்கும். ஆனால் இம்மாதம் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தின் மீது விழுகிறது.
இதனால் இதுவரை இருந்த தடைகள் விலகும். வீடுமனை வாகனம் வாங்கும் அமைப்பு உண்டாகும். தாய்வழி சொந்தங்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, அம்மாவிடம் இருந்த மனக்கசப்பு விலகும். தாய்வழி பூர்வீக சொத்து இம்மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. கிரகங்கள் அனைத்தும் நல்ல அமைப்பில் உள்ளார்கள். எனவே கெடுதல் நடக்க வாய்ப்பில்லை. சுப செலவுகள் உண்டாகும். விரயம் என்பது சுப நிகழ்ச்சிக்காக மட்டுமே ஏற்படும். வீண் விரயம் ஏற்படாது. நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. ஜூன் 12ஆம் தேதி ஏற்படும் சுக்கிர பெயர்ச்சியால் புத்திர பாக்கியம் உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. சொகுசான வாழ்க்கையினை வாழப்போகிறீர்கள். ஆசைப்பட்டதை எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இதுவாகும். எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பார் சுக்கராச்சாரியார். பட்ட கஷ்டம் எல்லாத்திற்கும் பலன் தருவதாக இந்த ஜூன் மாதம் அமையப் போகிறது. 9இல் சனி பகவான் இருப்பதனால் தந்தை உடல்நலத்தில் மட்டும் கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளிடம் பேசும்போது கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். ராசிநாதன் வலிமையாக இருப்பதனால் கவலைப்பட தேவையில்லை. எதையும் சமாளிக்கும் மனதைரியம் இருக்கும். 10இல் ராகு பகவான் இருப்பதனால் சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இம்மாதம் தொடங்கலாம். தொழில் வியாபாரத்தில் அபார வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு பயணம் மேற்கொள்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு அமோகமான காலகட்டம் இதுவாகும். வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலை சார்பாக தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. பணிபுரியும் இடத்தில் நிம்மதி இருக்கும். பணியிட மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்த்து இருந்தவர்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை புரிவோருக்கு அந்நாட்டின் குடியுரிமை கிடைக்க முயற்சி செய்பவர்களுக்கு இம்மாதம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சரிவர ஊதியம் கிடைக்காதவர்கள் கம்பெனி மாற இது சரியான காலகட்டமாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மன நிம்மதி அடைவீர்கள். கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கடனை படிப்படியாக அடைப்பதற்கு வழி கிடைக்கும். புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கையால் ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு அமோகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கையேந்திய நிலை மாறி கொடுக்கும் நிலை உருவாகும். சேமிப்பு கணக்கை ஆரம்பிப்பீர்கள். இம்மாதம் பெண்கள் கனிவான பேச்சுக்களின் மூலம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நேரம் தவறிய பயணத்தை குறைத்துக் கொள்ளவும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பிறக்கும். சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருக்கவும். மாணவர்கள் கல்வி பயில்வதில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். விளையாட்டுகளில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவார்கள். வஞ்சனையான முயற்சிகளை தவிர்க்கவும். தந்தையிடம் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலம் உயர்கல்வியில் எண்ணியவை ஈடேறும். பாடங்களை 1க்கு 2 முறை படிப்பது நல்லது. வேலை நிமித்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். அரசியல்வாதிகளுக்கு இம்மாதம் செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். கட்சி தோழர்களிடம் உண்மையுடன் இருக்கவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் விரயம் உண்டாகும்.
எதிர்ப்புகளின் மூலம் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பேச்சுகளில் இருக்கும் உறுதி செயல்களில் இருந்தால் பலதரப்பட்ட ஆதரவு கிடைக்கும். புதன்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட உடல் ஆரோக்கியமும் உறவுகள் வழியில் ஒத்துழைப்பும் உண்டாகும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக 7 அல்லது 14 அல்லது 7இன் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண்கடுகு சிறிது, 2 வத்தல் மிளகாய், 3 கல் உப்பு, பச்சை கற்பூரம் 3 இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு 10 மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.